மூவேந்தர் மருதம் முன்னேற்றக் கழகம் சார்பாக இழுப்பையூரணி கிராம நிர்வாக அலுவலரை கண்டித்து இழுப்பையூரணி விஏஓ அலுவலக முற்றுகை போராட்டம் இன்று நடைபெற இருந்த நிலையில் தற்பொழுது வட்டாட்சியருடன் ஏற்பட்ட பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் மூவேந்தர் மருதம் முன்னேற்றக் கழகத்தினர் தற்பொழுது போராட்டத்தை வாபஸ் பெற்றுள்ளனர். மூவேந்தர் மருதம் முன்னேற்றக் கழகம் சார்பாக வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு கோயில்பட்டி தாலுகா அலுவலகத்தில் மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் இந்த மனுவிற்கான விசாரணையை இழுப்பையூரணி கிராம நிர்வாக அலுவலர் செல்வகுமார் தொலைபேசி வாயிலாக விசாரணை செய்தார். விசாரணையின் போது பெண்களிடம் அவதூறாக பேசியது தெரிய வந்தது. இதையடுத்து மூவேந்தர் மருதம் முன்னேற்ற கழகம் நிறுவன தலைவர் ப. அன்புராஜ் தலைமையில் இன்று இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மனு அளித்திருந்த பெண்களை திரட்டி இழுப்பையூரணி கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிடுவதாக அறிவித்தார். இதை அறிந்து கோயில்பட்டி கிழக்கு காவல் நிலைய காவல்துறையினர் மூவேந்தர் மருதம் முன்னேற்ற கழகம் கட்சியின் தலைவர் ப. அன்புராஜ் உடன் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வருவாய் ஆய்வாளர் தலைமையில் வேறொரு கிராம நிர்வாக அலுவலரை வைத்து விசாரணை செய்து தகுதியுடைய அனைவருக்கும் வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என உறுதியளித்தனர். இதையடுத்து அவரது பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு மூவேந்தர் மருதம் முன்னேற்ற கழகத்தினர் நடத்த இருந்த கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை வாபஸ் பெற்று கலைந்து சென்றனர்.
எனக்கு சொல்லுங்கள். உடனே இப்போ வந்து நான் வந்து பட்டா கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்குள்ள உங்களுக்கு வந்து பட்டா கொடுக்க ஏற்பாடு பண்ணுறேன். தகுதியின் அடிப்படையில் கொடுக்கப்படும். வேறு என்ன உங்கள் கோரிக்கை? என்ன பட்டா தானே வேணும்?
எங்களுக்கு வீடு வேணும், பட்டாவும் வேணும்.
நம்ம வீடு இல்லை இல்லை பட்டா நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா அது என்ன செய்யலாம்? நீங்கள் வந்து அதுக்கான தனியாக வந்து க கனவு இல்ல திட்டம் சொல்லி நிறையா வந்து ஸ்கீம் எல்லாம் இருக்குது.